தேக நிலையாமை அப்படின்ற தலைப்பில் வரக்கூடிய நூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல். குடையும் குதிரையும் கொற்ற வாளும் கொண்டிடையும் அக்காலம் இருந்து நடுவே புடையும் மனிதனார் போகும் அப்போதே அடையும் இடம் வலம் ஆருயிராமே. இங்க வெளிப்படையான புற அனுபவம் எப்படி சொல்லணும்னா, குடை அப்படின்றது ஒரு குடையின் கீழ் ஆளக்கூடிய ஒரு அரசனை
ம்.
சொல்லுவாங்க. குதிரை அப்படின்றது அவனுடைய அந்த படை சூழ வெற்றி கொண்டு செங்கோலோட வாழக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்றவன் மக்களுக்கு நடுவில் அத்தனை பேர்த்தோட ஆதரவோட பயணித்து போய்கிட்டு இருக்கும்போது இந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா யாருனாலையும் எதையும் தடுக்க முடியாது.
ம். ம்.
அப்படி பிரியறதுக்கான காரணம் இடம் வளம் ஆருயிராமே அப்படின்னா, இடம் அப்படின்ற அந்த இடம் அப்படின்றது மனம், மனதின் சக்தி அப்படின்றது வளம் அப்படின்றது உடலின் இயக்கம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இந்த இயக்கத்தின் வழி எப்பவுமே அது அமைதியின் வழி இருப்பை நோக்கி நகராம இயக்கத்தின் வழி போறதுனால அது அதை தொட்டு ஆருயிர் நண்பன்னு சொல்லுவாங்க. அறிவு அப்படின்ற ஒண்ணு அமைதியை நாடிருச்சுன்னா இங்க அழிவு இல்லை. ஆனா இங்க வந்து இயக்கத்தை நாடிருச்சு, இயக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தோட இணங்கிருச்சு, அதை ஆருயிர் நண்பனா மாறிடுச்சுன்னா அந்த இறப்பு அப்படின்றது அவனை தொடுது அப்படின்றது போல புறத்துல சொல்றாங்க.
ம்.
ஆனா இதுலயே நம்ம அகம் சூட்சும ரீதியா எடுத்துக்கணும் அப்படின்னா இதுல ஒரு முக்கியமான ஒரு நிலை, அதாவது திருமந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே திருமந்திரமாலை இடக்கலை பிங்கலை அப்படின்ற அந்த இடம் வளம் அப்படின்ற ஒன்றை இணைச்சு அதை ஆபரணமா மாத்தி நம்மளை அலங்கரிச்சு ஆத்ம திருப்தி அடைகிறதுக்காக கொடுக்கப்பட்ட நுட்பங்களா பார்க்கும்போது இங்கு வரக்கூடிய வார்த்தைகளும் நம்ம கிட்ட தான் சொல்லப்பட்டிருக்கும். இங்க அரசன்னா இங்க அரசன் யாரு, இங்க குதிரைனா நம்ம கிட்ட எது குதிரையா இருக்கு, படை சூழ உயிர்கள் மக்கள் அப்படின்னா இங்கே எது.
ம். நம்ப நம்ப
நம்ம பிறக்கும்போது ஒரே ஒரு நீர்த்துளியா தான் இருந்திருப்போம் அம்மா வயிற்றுக்குள்ள.
பஞ்சபூதங்கள்.
ஆனா ஒன்பது மாசம் பத்து மாசம் அப்படிங்கும்போது உடல்ல பல உறுப்புகள் உருவாகி ஒரு குறிப்பிட்ட அளவுல குழந்தையா வந்திருக்கும். அப்ப செல்கள் எல்லாமே நம்மளுடைய மக்கள் தான். அப்போ உள்ள நாம அப்படிங்கிற ஒண்ணு ஒரு துளியா இருந்து இத்தனை மக்களை உருவாக்கி இருக்கோம். இங்க வந்ததுக்கு அப்புறம் ஆறு அடிக்கு வளர்ந்துருக்கோம், எவ்வளவோ விஷயங்கள் எடுத்திருக்கோம். இது எல்லாமே இருந்தும் நம்மக்கிட்ட இந்த உடம்பு இருக்கு, உடம்புல சீரான இயக்கம் இருக்குது, ஏழு சக்கரங்கள் இருக்குது. செங்கோல் அப்படின்னா நம்மளுடைய சக்கரங்கள் தான், ஏழு சக்கரங்கள் இருக்குது. இந்த உயிர் அப்படின்ற இயக்கம் ஒவ்வொரு நாளும் உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கு உடல்கள்ல. ஸோ எல்லாம் இருந்தும் அறிவு இருக்கு, நம்ம ஆளுமை இருக்கு, இது எதுவுமே நம்ம இறந்து போறதை தடுக்காம இருக்கு.
காரணம், இது இயக்கத்துல இருந்து தன்னை இல்லாம ஆக்கிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்மக்கிட்ட சொல்லுவாங்களே ஒழிய வெளியில புறத்துல நாம எடுத்துக்க கூடாது.
ம்.
ஃபர்ஸ்ட் திங்க்கு.
ஆமா.
அப்ப இங்க குடையும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒண்ணு. மழையா இருந்தாலும் சரி, வெயிலா இருந்தாலும் சரி. இப்ப இந்த உடல்ல வந்து மழை வெயில் அப்படின்றது இடக்கலை பிங்கலையா தான் இருக்குது. ஸோ இதுகிட்ட இருந்து, ஏன்னா இது ரெண்டும் இணைஞ்சிருக்கும் போது இருக்கக்கூடிய சக்தி மனிதனின் இயக்கம் அப்படின்றது வேற, தனித்தனியே இணக்கமா இல்லாம இடைஞ்சல் செஞ்சுக்கிட்டு இடையூறா இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதுகிட்ட இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது என்னவா இருக்கும்னா, பாதுகாத்து பராமரிக்கக்கூடிய ஒரு அறிவு அப்படின்றது நம்ம கிட்ட இருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு பிறக்கும் போதே. அந்த குடை அப்படின்றது மேல விரியும், குச்சி மாட்டா இருக்கிறத எடுத்தோம் அப்படின்னோம்னா மேல விரிஞ்சிருக்கும். அது போல இந்த உயிரறிவு அப்படின்றது உயர படரணும், உயர விரியணும். இங்க நம்மளுடைய ஆக்னா சக்கரம் தொட்டு துரியத்துக்கு போய் மலரணுமே ஒழிய கீழ்நிலைக்கு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு உள்ளர்த்தத்தை வந்து அந்த இடத்துல நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ குடையும் குதிரையும், இந்த காத்து அப்படின்றதுதான் குடையும் குதிரையும் அப்படின்றது என்னன்னா, இந்த காத்து அப்படின்றது இப்ப உடல்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இயக்கங்களுக்கும் மூலமா இருக்கு. இதுதான் உடல் அறிவின் இயக்கத்துக்கும் மூலமா இருக்கு. இந்த காத்து அப்படின்றது கீழ் நோக்கி போயிடக்கூடாது, அது மேல் நோக்கி போகணும், போய் துரியமா மலரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு விழிப்பு நிலையோட கொடுத்துருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, குதிரைக்கு அப்படின்ற ஒரு நிலை வந்து முன்னூத்தி ஐம்பது டிகிரி பார்வையை வந்து சுத்தி பார்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இப்ப நம்மளுடைய இயக்கம் அப்படின்றது எப்படி இருக்கணும், அதை எப்படி பாதுகாக்கணும் நம்மள. இப்ப குடைனா ஓகே, துரியம் மலருது, அது எப்படி மலரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த குதிரை அப்படின்ற வார்த்தையில உள்ளடக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு செயல் செய்யறோம், ஒரு இயக்கம் இயங்குது, நம்ம கிட்ட ஒரு நிகழ்வு நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த நிகழ்வுகளின் விளைவு அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத பல கோணங்கள்ல யூகிச்சு கணிக்கக்கூடிய தன்மை, விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு தன்மை. ஒரு செயல் செய்வோம், இந்த செயலுக்கு இதுதான் விளைவு அப்படின்றது நம்மளுடைய விருப்பமா இருக்கும். ஆனா அந்த செயல் செய்யும் போதும் அந்த விளைவு நம்ம கிட்ட ஒரு நிகழ்வா வரும்போதும் அதுக்கு என்னென்ன நிகழ்வுகள் வரும், தொட்டு தொட்டு எங்க போய் அது நிற்கும் அப்படின்றத பார்க்கக்கூடிய அந்த ஒரு தன்மை நம்ம கிட்ட இல்லை. அந்த முன்னூத்தி ஐம்பது டிகிரி அப்படிங்கிறது வந்து அனைத்தையும் அறியக்கூடிய, அதன் ஆழம், அகலம், காலம், அந்த அளவுக்கு ஒரு செயல்களின் விளைவு எந்த அளவுக்கு எங்க வரைக்கும் தொடரும் அப்படின்றத யூகிக்கக்கூடிய ஒரு அறிவு நம்மக்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அது இந்த பிராண காற்றா நம்மக்கிட்ட இயக்கத்துல இருக்கு. அது துரியத்துல மலரும் போது மட்டுமே நிகழக்கூடியது. அதை நாம வீணாக்கிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இங்க குடையும் குதிரையும் கொற்ற வாளும் கொண்டிடையும் இடையும காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க கொற்ற அப்படின்றத எடுத்துட்டோம்னா இப்ப நமக்கு தெரியுது பிராணன் அப்படின்ற ஒரு விஷயம் ஒட்டுமொத்த இயக்கத்துக்கும் இங்க வந்து இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு நுட்பமான ஒரு தன்மையும் ஒளிஞ்சிருக்குது, உறைஞ்சிருக்குது. பட் அந்த அறிவு எப்படி நம்ம கிட்ட வேலை செய்யும்? இப்ப நாம இயங்கிக்கிட்டு இருக்க இந்த இயக்கத்தின் அறிவு அவங்க சொல்றாங்களா, இல்ல வேற எதுவும் இயக்கம் அதுல இருக்கா அப்படின்றத பார்க்கணும்னா அதுக்குதான் இந்த கொற்ற வாளும் கொண்டிடையும காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொற்ற அப்படின்றதுக்கு ஜெயம்னு சொல்லுவாங்க, வெற்றின்னு சொல்லுவாங்க, ஆளுமையினால அடையக்கூடிய வெற்றி. இப்ப வெற்றினா பகைவர்களை அழிச்சு அடையக்கூடிய வெற்றி வேறு, பகைவர்களை நண்பர்களாக்கி நம்மளுடைய பலவீனத்தையும் பலமாக்கக்கூடிய ஒரு வெற்றி வேறு. அதை ஜெயம்னு சொல்லுவாங்க. அதை தான் கொற்றவன்னு சொல்லுவாங்க. கொற்றவன் என்ன பண்ணுவான்? உண்மையா உயர்ந்த ஒரு நிலையில ஆளுமை செய்யக்கூடியவன் தன்னுடைய பலவீனங்கள் அனைத்தையும் தனக்கான பலங்களா மாற்றக்கூடிய தன்மை கொண்டவன். அவன் தான் நம்ம தன்னுடைய நாட்டையும் பாதுகாத்துக்க முடியும், மக்களையும் பாதுகாத்துக்க முடியும், பயணத்தை வந்து மிக சிறப்பா பாதுகாத்து பராமரிச்சு பக்குவப்பட்ட ஒரு நிலையில பரிபூரணத்தை நோக்கி நகர்த்தவும் முடியும். அப்ப இங்க நம்மளுடைய அறிவு அப்படின்றது அது கூர்மையா செழுமையா அந்த கொற்ற வாளும் கொண்ட வாள் அப்படிங்கிறது வந்து ஒரு கூர்மையான ஆயுதம். அறிவு அப்படின்றதும் இந்த பிராணனின் இயக்கம் அப்படின்றதும் ரொம்ப கூர்மையான ஒரு ஆயுதம். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, நம்மளுடைய பகைவன் அல்லது ஒரு இடர்பட்ட வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, தொந்தரவு கொடுக்கறது எதுன்னு கேட்டீங்கன்னா அன்கம்ஃபர்டபுள் கர்மாஸ், நம்மளுடைய இதுவரைக்கும் சேர்த்த கருமைய பதிவு. இதை நமக்கு தகுந்த ஒரு எப்படி சொல்றது கர்மத்தையே நாம சரி செஞ்சுக்கக்கூடிய தன்மை கொண்டது. இப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கர்மா, நம்மளுடைய பிறப்புக்கு காரணம் நம்மளுடைய கர்மா. இந்த கர்மாவை நாம நன்னிலை அடையிறதுக்காக, பரிபூர்ணம் அடையிறதுக்காக பயணப்படக்கூடிய விதத்துல பயன்படுத்திக்கிறது. இப்ப இருப்பு அப்படின்ற ஒண்ணு உணரணும் அப்படின்னா அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஒரு நிலையும் நமக்கு தெரியும். இந்த பிராணனை கரெக்டாக நம்ம பக்குவப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சூழல் நிகழ்வு அப்படின்றத பயன்படுத்தி தான் ஒரு நிறைவான நிலைக்கு போக முடியும். அதுக்கு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நட்பா அந்த ஏற்றுக்கக்கூடிய தன்மையா மாத்திக்கக்கூடிய நிலை நம்ம கிட்ட வேணும். அந்த நிலை இங்க வந்து அந்த வாழும் கொண்டிடையும காலம் அப்படின்னு சொல்றாங்க. இடையும காலம் அப்படின்றது இறைநிலைக்கு இடைப்பட்ட நிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது இரு நிலைகளுக்கு இடைப்பட்ட நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நடுநிலைன்னு சொல்லுவாங்க. சமமான உரிமை அளிக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த காத்து எப்படி இருக்கு அப்படின்னா, இப்ப நாம நமக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதனாலதான் இந்த உடலை மட்டும் நம்ம உணர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த உடலை தொட்டு இருக்கக்கூடிய மனதை மட்டும் நம்மளால உணர முடியுது. பட் உயிரை ஏன் உணர முடியல? என்ன காரணம்னா உயிர் நமக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, இருக்க எல்லா உயிர்களோட கனெக்டா இருக்கக்கூடிய ஒண்ணு. இந்த காத்து அப்படின்றது அதோட கனெக்ட்ல இருக்கு. இங்கேக்கும் அதாவது அகத்துக்கும் புறத்துக்கும் ஒரு பாலமா தான் இருக்கு. அதை தான் இடையும காலம். இப்போ உங்க காலம் உடல்ல நின்றோம் அப்படின்னம்னா இந்த உடல் அப்படின்றது அழிஞ்சு போகக்கூடியது, நிலையா தன்மை கொண்டது. இந்த காலத்துலதான் நம்ம இருப்போம். ஆனா காத்துல இருந்தோம்னா அப்படி கிடையாது. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு தன்மை இருக்கு, இடைம காலம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நாம இருப்போம். நிகழ்காலம், நிகழ்வு, பிரசன்ட் அப்படின்ற அந்த ஒரு நிலையில நம்மளால நீடிக்க முடியும், நிறைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இடையம காலம் அப்படின்னு அங்க சொல்லியிருக்காங்க. அது பாலமா நம்ம கிட்ட பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இடைம காலம் இருந்து நடுவேன்னு சொல்லியிருக்காங்க. இருந்துன்னு ஏன் சொல்லியிருக்காங்கன்னா அதுல நிக்கணும். இப்ப நாம அதுல நிக்கிறது இல்லை. இந்த மூச்சு காத்துல நீங்க நின்னு நடுவே அப்படின்னா சமமான ஒரு நிலை, பற்றற்ற நிலை, விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு தன்மைன்னு சொல்லலாம். ஸோ அந்த தன்மைக்கு நம்ம பயணப்படுவோம். சமமான ஒன்றை நாம வந்து பயணிக்கும் போது, நிற்கும் போது நாமளும் சமமாக தான் இருப்போம். நம்மளுடைய மனநிலையும் சமமாக தான் இருக்கும். அந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது இல்லாம ஒருநிலைப்பட்ட மனதோட சமமான நிலையோட பயணிக்கக்கூடிய ஒரு தன்மை அங்க நீடிக்கும், நிலைக்கும் அப்படின்றாங்க. நடுவே புடையு புடையும் மனிதனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புடைசூழ அப்படின்னு சொல்லுவாங்க. புடைசூழ அப்படின்னா ஒரு அரசன் புடைசூழ வரான் அப்படின்னா எல் பல பேர்த்தோட நிறைவுல நிறைஞ்சு நிற்கிறது, பலருக்கு மத்தியில நிற்கிறது. அப்ப இங்க நாம அந்த தன்மைக்கு போயிட்டோம், சமமான ஒரு நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னோம்னா இங்க எதுல இருப்போம்னா ஒரு நிறைவான நிலை, நீக்கமர நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தன்மையின் நிலையில தான் நாம இருப்போம். எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய அந்த நம்மளை தனியா பார்க்க முடியாது. உயிருக்கு நம்ம போயிட்டோம்னாவே மகேந்திரன்னு பார்க்க முடியாது, விஜயன்னு பார்க்க முடியாது, பிரியங்கான்னு பார்க்க முடியாது, வல்லபன்னு பார்க்க முடியாது, ராஜேஷ்னு பார்க்க முடியாது.
எல்லா பேருமே காமன். ஸோ அந்த தன்மைக்கு அதை தான் புடை சூழ அந்த நிலைக்கு போயிடும். காத்துல நிக்க நிக்க, அதாவது காத்துல நிலையா நின்றுட்டோம், நிகழ்காலத்துல மட்டும் நின்றுட்டோம்னா நாம வந்து எதையுமே தனிச்சு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்காது. நீக்கமர நிறைஞ்சு நிற்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்துடும் நம்மகிட்ட. ஃபர்ஸ்ட் அதுதான் வரும். எதையுமே விருக்க வெறுக்கவும் மாட்டோம், விளக்கவும் மாட்டோம், எடுத்துக்கவும் மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையை தான் இங்க மனிதனார் போகும். மனிதனார் அப்படின்றதுக்கு வந்து மனிதநேயம், கண்ணியமிக்கத்துவம், கண்ணியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தல் அப்படின்ற மாட்டம் ஒரு அர்த்தம் இருக்கு இலக்கணத்துல. அப்ப எப்படி போவோம் அப்படின்னா, நாம உணர்ந்த அந்த உணர்வை இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்தும் உணரணும் அப்படின்ற ஒரு தன்மையில நாம அள்ளி வீசிட்டு போவோம். ஏன்னா நம்ம ஊற்று கண்ணா இருக்கும். அந்த மனப்பான்மை வந்துட்டாவே நம்ம எதையும் பற்றி கொள்ள மாட்டோம், எதையும் விட்டேறியவும் மாட்டோம், அதாவது வெறுக்கவும் மாட்டோம். அப்ப எல்லாத்துக்கும் அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும், இயற்கையா அது நடக்கும். நீங்க செய்ய மாட்டீங்க, செய்யாமலும் இருக்க மாட்டீங்க, ஆனா அது நடக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலை போகும் அப்படிங்கிறது வந்து அதை தான் சொல்றாங்க. அதுவே போகும், நம்ம போக முடியாது, அதுவே போகும். அப்போதே அடையும் இடம் வளம் ஆறுயிராமே. அப்போதே அப்படிங்கிறது வந்து அத்தருணமே, அந்த நிலையிலேயே உடல் உயிர் மனதின் பிணைப்பு உணர்வு பூர்வமாக.
ஆ.
இடம் வளம் அப்படின்றது எதுக்காக அங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இடம் அப்படிங்கிறது மனம், வளம் அப்படின்றது உடல், இது ரெண்டும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாட்டுல என்ன சொல்லியிருக்காங்க, உடலும் உயிரும் உருவம் தொடாமல்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடணும் அப்படின்னம்னா இந்த நிலைகள் நமக்கு வேணும். இடம் வளம் ஆறுயிராமே. இன்னைக்கு வந்து இடமும் வளமும் நண்பர்களா இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஆறுயிர் நண்பன் எனக்கு யாருன்னு கேட்டா, இடத்துக்கிட்ட கேட்டோம்னா எது சொல்லாது. அது வந்து மனதின் எண்ணங்களோட தொடர்பு கொண்டு இருக்கு, அதுலதான் ஆறுயிரா இருக்கு. வளம் அப்படின்றது எதோட இருக்குன்னு நமக்கே தெரியாது, அது புலன் இன்பங்களை தூய்க்கிறதுல இருக்கு. ஸோ இது ரெண்டும் அதது தன்மையை அந்த பற்றி கொள்ளக்கூடிய, ஈர்த்து கொள்ளக்கூடிய, இல்ல வெறுத்து ஒதுக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் விட்டுட்டு இது ரெண்டும் ஒன்னாயிரும், ஆறுயிர் நண்பர்களா மாறி மாறிடும். அப்படி மாறிடுச்சுனாவே நம்ம வந்து ஆக்கினையின் முழுமைன்னு சொல்லுவாங்க, துரியத்தின் தன்மைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த காற்றின் முழுமை அடுத்த கட்டத்துக்கு அது நகரும். காற்றை வந்து முழுமையா கையாளக்கூடிய ஒரு நிலை அங்க உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஸோ இந்த பாட்டு வந்து நம்ம மூச்சு காற்று அப்படின்றத முக்கியத்துவப்படுத்துறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒன்று.
ம். ஆமா.
ஸோ இதுல எதுவும் டவுட் இருக்காங்க?
இங்க குடையும்ன்றது வந்து அகத்துல வந்து நமக்கு வந்து ஆஹ், அது அது பிராணக்காற்று சொல்றாங்களா இல்ல வந்து அது திருப்பி சொல்லுங்க, அது மட்டும் சொல்லுங்க. குறையும் குடையும் அந்த ஒரு வார்த்தை.
குடையும் குதிரையும்ன்றாங்க. அந்த குதிரையின் தன்மை குடை போன்றது, ஒரு பாதுகாத்து பராமரிக்கக்கூடிய பக்குவம் அடையக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய காற்று அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்றாங்க.
அது புரியுது புரியுது. பாதுகாத்து இருக்கக்கூடிய கா- அந்த தனஞ்சய காற்று, பிராணக்காற்று.
உம் ஒரு குடையின் கீழ் ஆளக்கூடிய மன்னா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது வந்து இப்ப காற்றின் கீழே தானே ஒட்டுமொத்த இயக்கத்தையும் ஆண்டுகிட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
இந்த காத்து என்னைக்கு ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கு தான் இந்த உடல் மனம் உயிர் இயங்க ஆரம்பிச்சிச்சு. என்னைக்கு இது நிக்கிதோ அப்ப அந்த காத்தை தான் குடைன்னு சொல்றாங்க. அது நம்மளை பாதுகாத்து பராமரிச்சு பக்குவம் அடையக்கூடிய நிலையில, துரியத்துல மலரக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னு அதை உவமைப்படுத்தி அந்த சிறப்பு மிக்க ஒண்ணா சொல்றாங்க. அதோட வெற்றி எப்படி இருக்கும்னா, இங்க யாரையும் கொல்லாது, எந்த கர்மத்தையும் விலக்காது, வெறுக்காது, ஏற்றுக்கொண்டு ஆஹ் பயணிச்சு அதை கடந்து போகக்கூடிய தன்மையில இருக்கும். எல்லாத்தையும் தனக்கு சாதகமா மாத்திக்கக்கூடிய ஒரு தன்மையான ஒரு செழுமையான அறிவை கொண்டது, அதன்படி அது இயங்கக்கூடியது அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் வரியில சொல்லியிருக்காங்க.